ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர மகாபெரிவா சரணம். அனைவருக்குமே வணக்கம். அதாவது ஜூன் ஏழு வெள்ளிக்கிழமை சந்திர நாள். இந்த ஒரு நாளில் நாம் சந்திர பகவானுக்கு இந்த ஒரே ஒரு மந்திரத்தை மட்டும் நாம் நூற்றி எட்டு முறைகள் கூறி வந்தோம் என்றால், இந்த மந்திரத்தை நாம் அருகில் இருக்கக்கூடிய சந்திர கோவிலுக்கு சென்றோ அல்லது நாம் நமது வீட்டில் சந்திரனின் புகைப்படம் இருந்தால் சந்திரனின் புகைப்படத்துக்கு ஒரே ஒரு விளக்கை ஏற்றிவிட்டும் கூறலாம். இல்லை என்றால் சந்திரனை, அதாவது சந்திரனுக்கு பதிலாக சந்திரனை நாம் நமது குலதெய்வமாக நினைத்து கொண்டு குலதெய்வத்தின் புகைப்படத்துக்கு முன்பு ஒரே ஒரு தீபத்தை ஏற்றிவிட்டு நாம் இந்த ஒரு மந்திரத்தை கூறி வரலாம். நாம் இப்படி சந்திரனுக்குரிய மந்திரத்தை, அதுவும் இந்த ஒரு சந்திர நாளில் மாலை நேரத்தில் நாம் இந்த ஒரு செயலை செய்தோம் என்றால் இதனால் மிக பெரிய அளவில் நமக்கு நன்மைகளானது நடக்கும். அதாவது நம்முடைய ஞாபக சக்தியானது அதிக அளவில் பெருகும், நம்முடைய மூளையின் வளர்ச்சியும் அதிக அளவில் உயருமாம். அவ்வளவு சக்திகள் இந்த ஒரு சந்திர நாளில் இருக்கின்றது. இந்த சந்திர நாளில் யார் யாருக்கு என்னென்ன வேண்டுதல்கள் இருக்கிறதோ அந்த அனைத்து வேண்டுதல்களும் கட்டாயம் நிறைவேற்றப்படும். நாம் அதற்கு சந்திர பகவானை முழு மனதுடன் மனதார நினைத்து எந்த ஒரு பரிகாரத்தையும் நாம் வந்து செய்யலாம். அருகில் இருக்கக்கூடிய சந்திர பகவானின் கோவிலுக்கு சென்று தரிசனத்தை கண்களாலும் கண்டலாம். அது மட்டுமல்லாமல் இந்த ஒரு மந்திரத்தையும் நாம் நூத்தி எட்டு முறைகள் கூறிவிட்டு சந்திரனிடம் நாம் நினைத்ததையோ நாம் நமது வேண்டுதல்களையோ நமது கோரிக்கைகள் எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம், அது அனைத்தையுமே நாம் வைத்தோம் என்றால் கண்டிப்பாக நமக்கானதை சந்திர பகவான் கொடுத்தே தீர்ந்து விடுவாராம். ஏனென்றால் சந்திரனுக்கு மிகவும் பிடித்த நாள். அது மட்டுமல்லாமல் இந்த ஒரு நாளில் சந்திரனின் மூல மந்திரத்தை தான் நாம் இந்த ஒரு நாளில் கூறப்போகிறோம். எனவே நீங்களும் இந்த ஒரு மந்திரத்தை கூறுங்கள். இந்த ஒரு மந்திரத்தை காஞ்சி மகான் மகா பெரியவா அவருடைய பக்தருக்கு அறிவுறுத்தியிருக்கிறார். இந்த ஒரு மூல மந்திரத்தை சந்திர நாளில் நீ நூத்தி எட்டு முறைகள் கூறிவிட்டாய் என்றால் உன்னுடைய வேண்டுதல்கள், உன்னுடைய கஷ்டங்கள், பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலுமே நீ சந்திர பகவானிடம் நீ கூறினால் அது அனைத்திற்குமே ஒரு தீர்வானது கிடைக்கும் என்பது போல் காஞ்சி மகான் கூறியிருக்கிறார். எனவே தவறாமல் நீங்களும் இந்த ஒரு செயலை செய்யுங்கள். உங்களுக்கு தெரிந்த நண்பர்களையும் இந்த ஒரு மந்திரத்தை கூறி வர சொல்லுங்கள். சந்திரனை முழு மனதுடன் நினைத்து கொண்டு கூறினாலே போதும். நாம் சுத்தபத்தமாக இருந்து கொண்டு அதற்கப்புறமாக இந்த ஒரு மந்திரத்தை வந்து நாம் வந்து கூறி வர வேண்டும். இதனால் அதிக அளவில் நமக்கு நன்மைகள் வந்து நடக்கும். இந்த ஒரு வரி மந்திரம் சந்திரனுக்குரிய மூல மந்திரம் இதுதான். இந்த ஒரு மந்திரத்தை கிரீன் ஷர்ட்டோ அல்லது ஒரு பேப்பரிலோ நீங்கள் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் நூத்தி எட்டு முறைகள் கூறுவதற்கு வாய்ப்புகளாக இருக்கும். உங்களது உள்ளங்கைகளை பார்த்தோ அல்லது இந்த ஒரு மந்திரத்தை உங்களது மொபைல் போனிலோ பார்த்து கூட நாம் வந்து கூறலாம். பார்த்தும் கூறலாம், பார்க்காமலும் கூறலாம். இருந்தாலும் சந்திரனை நாம் மனதால் நினைத்து கொண்டு நம்முடைய வேண்டுதல்களை நினைத்து கொண்டு கூறினாலே போதும். கட்டாயம் இந்த மந்திரமானது நமக்கு வெற்றியை தேடி கொடுக்கும். அந்த ஒரு மந்திரம் இதுதான். ஓம் ஸ்ரீம் கிரீம் ஹம் ரம் சம் சந்திராய நம. ஓம் ஸ்ரீம் கிரீம் ஹம் ரம் சம் சந்திராய நம. இதுதான் அந்த ஒரு மந்திரம். இந்த சந்திரனுக்குரிய மூல மந்திரத்தை நீங்களும் நூற்றி எட்டு முறைகள் கூறி பாருங்கள். இதனால் மிக பெரிய அளவில் உங்களுக்கு நன்மைகளானது நடக்கும். இதை ஒரு ஸ்கிரீன்ஷாட்டோ அல்லது பேப்பரிலோ எதிலேயாவது ஒன்றில் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் உங்களுக்கு மறக்காமல் இருக்கும். உங்களுக்கு இதனை போன்று சந்திர பகவானுக்குரிய மந்திரங்கள், அது மட்டுமல்லாமல் தொடர்ந்து நடக்க இருக்கின்ற அனைத்து அனைத்து நாட்களிலும் நடக்க இருக்கின்ற விசேஷங்கள் பற்றி நீங்கள் தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நமது சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாம் தொடர்ந்து பதிவிடுகின்ற வீடியோக்கள் அனைத்துமே தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். மறக்காம நம்ம சேனலை மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.